ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோமவார விரதத்தில் வந்து தீபம் ஏற்றும் முறை என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் என்றாலே அது வந்து வழிபாட்டிற்கும் தீபத்திற்கும் வந்து புகழ் பெற்றதாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டு நிலை வாசலுக்கு வெளியே வந்து தீபம் ஏற்றி வைப்பது என்பது நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து நீங்க உதவும் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷமான வழிபாடு என்றால் அது வந்து இந்த சோமவார வழிபாடு தான். அந்த சோமவார வழிபாட்டில் வந்து எந்த முறையில் வந்து நாம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கஷ்டங்கள் இருக்கும். அதே போல் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டி விழித்து கொண்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனவேதனை என்பது வந்து இருக்கும். எவ்வளவு வழிபாடு செய்தாலும் பரிகாரம் செய்தாலும் தோஷங்கள் வந்து பலர் வந்து நீங்கவில்லை என்று சொல்லி நினைப்பவர்கள், எந்த ஒரு செயலை வந்து செய்வதாக இருந்தாலும் அதில் வந்து தடைகள் வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி வேதனைப்படுபவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் வந்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த சோமவார வழிபாடு. பலரும் வந்து சோமவாரமான கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். தங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வந்து இந்த விரதத்தை வந்து நீங்கள் கடைப்பிடித்து கொள்ளலாம். காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்து சுத்தமாக குளித்து நீங்கள் முடித்துட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் படத்தை வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொண்டு அவருக்கு முன்பாக வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சிவாய நம என்று 3 முறை கூறிய பிறகு விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். அன்று மாலை 5:30 மணியில இருந்து 11 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். இந்த வழிபாட்டை விரதம் இருப்பவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று இல்லை, விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட வந்து மேற்கொள்ளலாம். வீட்டில் வந்து சிவலிங்கம் இருக்கும் பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு வந்து நம்மளால் வந்து இயன்ற ஏதாவது ஒரு பொருளை வைத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். வலம்புரி சங்கு வீட்டில் வந்து இருந்தால் அந்த வலம்புரி சங்கால் வந்து அபிஷேகம் செய்யும் பொழுதும் அதீத பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. சிவலிங்கம் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் சிவபெருமானின் படத்தை வந்து மட்டும் தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். சிவபெருமானின் படத்திற்கு வந்து நீங்கள் மலர்களால் வந்து அலங்காரம் செய்து தங்களால் வந்து இயன்ற ஏதாவது ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வையுங்கள். பிறகு வந்து சிவபெருமானுக்கு முன்பாக வந்து ஒரு தாம்பாள தட்டை வந்து எடுத்து அதில் வந்து 5 அகல் விளக்குகளை வந்து வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். இந்த தீபம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு வந்து இருக்கலாம்.
இவ்வாறு வந்து தீபம் ஏற்றி வைத்த பிறகு சிவாய நம எனும் மந்திரத்தை வந்து 108 முறை வந்து கூறுங்கள். சிவபுராணத்தை வந்து பாராயணம் செய்யலாம். தங்களுக்கு வந்து தெரிந்த எந்த ஒரு சிவ மந்திரமாக இருந்தாலும் சிவ பாடலாக இருந்தாலும் அதை வந்து முழு மனதோடு வந்து சிவபெருமானை நினைத்து அந்த தீபத்தை பார்த்தவாறு வந்து கூறுங்கள். இப்படி கூறும் பொழுது வந்து கண்டிப்பான முறையில் நம்மளுடைய வீட்டு நிலைவாசலில் வந்து 2 தீபங்கள் எரிய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த முறையில் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே வந்து காணாமல் போவதோடு வந்து என்ன வேண்டும் என்று வந்து நீங்கள் சிவபெருமானிட்ட வந்து கேட்கிறீர்களோ அந்த வரம் வந்து கிடைக்கும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.